ஓடிஐ வேர்ல்டு கப்ல நீங்க இடம் பிடிக்கணுமா? அப்ப நாங்க சொல்றதை கேளுங்க. இப்படிதாங்க ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு சீனியர் பிளேயர்ஸ்க்குமே பிசிசிஐ பெரிய செக்கா வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ்ல வந்து மண்ணை கவிட்டோம். இப்ப இதுக்கப்புறம் ரோஹித் சர்மா, விராட் கோலி தொடர்ந்து ஓடிஐ சீரீஸை விளையாடுவாங்களா, இவங்களுக்கு ஓடிஐ வேர்ல்டு கப்ல இடம் கிடைக்குமா அப்படின்ற கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயுமே பெருசா ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்ப இப்படி இருக்கும்போதுதான் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு சீனியர் பிளேயர்ஸ்க்குமே நம்மளோட பிசிசிஐ பெரிய செக்கா வந்து வச்சிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு பிளேயர்ஸ்க்கும் பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஓடிஐ வேர்ல்டு கப்ல விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்ல வந்து விளையாடணும். நீங்க டொமஸ்டிக் கிரிக்கெட்ல விளையாண்டா மட்டும்தான் உங்களுக்கு ஓடிஐ வேர்ல்டு கப்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு இந்த மாதிரி கூப்பிட்டு வான் பண்ணதா ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதனால ரோஹித் சர்மா அடுத்து வரப்போற விஜய் ஹசாரே டிராஃபில வந்து விளையாட போறாராம். அவர் வந்து மும்பை cricket சங்கத்துக்கு இந்த முடிவை வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாராம். ஆனா விராட் கோலி தான் vijay hazare trophy விளையாட போறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் சொல்லையா. விராட் கோலி கடைசியா 2010ல vijay hazare trophy விளையாண்டதுதாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷமா vijay hazare trophy விளையாடவே இல்லை. ஒருவேளை இப்ப வந்து விளையாண்டாரு அப்படின்னா அவர் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா உண்மையிலே பிசிசிஐ ரோஹித் சர்மா, விராட் கோலிய டொமஸ்டிக் cricket விளையாட சொல்றதும் கரெக்டு தாங்க. இப்ப ரெண்டு பேருமே எல்லா விதமான ஃபார்மேட் ஆஃப் cricket விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையுமே இல்லை, இவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இவங்க ரெண்டு பேருமே இப்ப ஓடிஐ மட்டும்தான் விளையாடுறாங்க. டெஸ்ட், T20ன்னு சொல்லிட்டு ரெண்டுலையுமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓடிஐ சீரீஸும் எப்பயாவது ஒரு தடவை தான் நடக்குது. அதனால ஓடிஐ சீரீஸ்ல மட்டும் விளையாண்டு இவங்க ஓடிஐ வேர்ல்டு கப்ல விளையாண்டாங்க அப்படின்னா இவங்கனால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாது. அதனால டொமஸ்டிக் கிரிக்கெட்லயே விளையாண்டுக்கிட்டே ஓடிஐ சீரீஸ்ல விளையாண்டாங்க அப்படின்னா இவங்கனால கன்சிஸ்டன்டா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். அதனால இவங்களை எப்படியாவது ஓடிஐ வேர்ல்டு கப்ல வந்து விளையாட வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி பிசிசிஐ ரெண்டு பேரையுமே டொமஸ்டிக் கிரிக்கெட்ல வந்து விளையாட சொல்லியிருக்காங்க. டொமஸ்டிக் கிரிக்கெட்ல இவங்க விளையாண்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பயங்கரமா சொதப்புனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச்ல ரோஹித் சர்மா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. இதே விராட் கோலி ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்ல டக் அவுட் ஆயிட்டு மூணாவது மேட்ச்ல தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து இருக்கிறனால அவங்களுக்கு தொடர்ந்து வந்து அதிகமான போட்டிகள் விளையாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் அவங்களால கன்சிஸ்டண்டா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப மோசமாயிருங்க. அதனாலதான் இப்ப பிசிசிஐ ஸ்ட்ரிக்டா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரையுமே டொமஸ்டிக் cricket விளையாட சொல்றதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.